Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமசிவாயம் நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல மங்கள மகா கணபதியையும் 27 நட்சத்திரங்களையும் அதனுடைய அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள் சகிதாய ஆதித்யாதி நவகிரகங்களையும் ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளௌம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பனி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சக்ஷுர்முகதி ஜிக்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளௌ டஹ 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 ஹும் அஸ்திராய பட். ஓம் மகா வாராகி நமோ நமஹ. அன்னை வாராகி வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஐப்பசி மாத ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப ஒரு 12 ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான மாதமாக அமையப்போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக ஒரு 3-4 மாதமாக எல்லாருக்கும் பரவாயில்ல, ஒரு சௌரியமாக இருக்குது, ஒரு சின்ன டெவலப்மெண்ட் இருக்குதுங்க சாமி, ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குதுங்க சாமி. ஏன்னா நமக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுவதிலும் இருந்து, என்னுடைய அன்பு பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகம் முழுவதிலும் இருந்து தினந்தோறும் ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் நிறைய பக்தர்கள், சாமி நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், சேனலில் பார்க்குறோம், ஸோ நல்ல வளர்ச்சி இருக்குதுங்க சாமி, ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக் அடிப்படையாக கொண்டு தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு 2-3 மாதமாக 12 ராசி அன்பர்களுக்குமே ஓரளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டு இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்படுறவங்க கூட ஒரு நல்ல கௌரவமான குடும்பம், நல்ல தொழில் அமைப்பு இருந்து, ஒரு நிலையான வருமானம் இருந்து, அந்த தொழிலோ வருமானமோ பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கூட இந்த மாதிரியான சமயத்தில் நம்முடைய பதிவுகளை பார்த்து பார்த்து ஒரு நம்பிக்கையை வந்து சாமி ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற வகையில் தொடர்ந்து ஒரு 3 மாதமாக ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த ஐப்பசி மாதம் 12 ராசி அன்பர்களுக்குமே சிறப்பான முறையில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதத்தில் தான் சஷ்டி விரதம் இருக்குது, தீபாவளி பண்டிகை இருக்குது. அற்புதமான யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் அமைகிறது. சனியும் குருவும் கேந்திரத்திலே அமைந்திருக்கிறார்கள். சனிக்கு குரு முதல் கேந்திரமாகவும் இரண்டாவது கேந்திரமாகவும் அமைந்திருக்கிறார்கள். இது ஒரு தனி, பொதுவாகவே சனியும் குருவும் சேர்ந்தால் அது ஒரு கோடீஸ்வர யோகம்.
அற்புதமான ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதுவும் சனி தன்னுடைய வீட்டில் சுயாட்சி பெற்று விளங்குகிறார். அதே போல் குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டிலே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறார். வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் தன்னொரு மற்றொரு வீடான துலாம் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் புதனுடைய வீட்டிலே செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். எல்லாம் போக சூரியன் கேது புதன் கேது தொடர்பு. யாரெல்லாம் அந்த டீச்சர்ஸ் அல்ல ப்ரொஃபஸர்ஸ் டீச்சிங் லைனில் இருக்காங்களோ, ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்காங்களோ, இல்லை டியூஷன் சென்டர்ஸு, ப்ளே ஸ்கூலு, இதெல்லாம் ஒரு நல்ல ஜம்முன்னு இருக்கும். அதே போல் அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ் மற்றும் ஜட்ஜஸ், இந்த கணக்கு வழக்கு பார்க்கக்கூடியவங்க, அக்கௌண்டன்ட், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அப்போ இந்த சூரியன் புதன் கேது தொடர்பு கூட அரசாங்கத்திற்கும் அரசாங்க கணக்கு வழக்கிற்கும் கஜானாவிற்குமே கூட நல்ல பணவரவு தனவரவு இருக்க போகுது. அரசாங்கத்துக்கே நல்ல வருமானம் இருக்குன்னு சொல்லும்போது மக்கள் சம்பாதிச்சாதானே அரசாங்கத்துக்கு வரி கட்ட முடியும். அப்போ மக்களுக்கும் நல்ல வருமானம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஆகவே வாருங்கள் நண்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படிங்கிறத முழுமையாக நாம் ஆராய்ந்து விடுவோம். வாருங்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இந்த மாதம் ஐப்பசி மாதம் ஒரு அதி அற்புதமான மாதமாக அமைகிறது. விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம், ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடையக்கூடிய மாதம். கண்டம், அந்த ஏழாம் பாவம் எல்லாம் கண்டத்தை குறிக்கக்கூடியது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏழில் குரு இருந்தார், அதனால் குரு நேரடியாக ராசியை பார்க்கிறார், குரு பார்க்கும் இடம் அற்புதமாக இருக்கும், எல்லா பாவங்களும் விலகும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பாருங்கள் விருச்சக ராசி நேயர்களே, இனிமே தான் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை. இந்த மாதம் முதல் அதி அற்புதமான முறையில் சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஒரு நல்ல நேரம் தொடங்குகிறது. கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. நீங்களும் ஒரு ஒரு மாதம் ஏதாவது ஒன்று சொல்கிறீங்க, சாமி நாங்கள் நல்லா இருக்கணும்னு தான் சொல்கிறீங்க, ஒரு தைரியமாக இருக்கணும்னு சொல்கிறீங்க. உங்கள் பதிவுகளை கேட்கும்போது நல்லா ஒரு மோட்டிவேஷன் வருது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருது. இருந்தாலுமே கூட நாம் ஜெயிக்கணுமே சாமி, கண்டிப்பாக அது உங்கள் கர்ம தோஷம், உங்களுடைய ஊழ்வினை கர்மா உங்களுக்கு வழி விடணும். உங்களுடைய ஊழ்வினை கர்மா முழுவதும் உங்களை விலக வேண்டும் என்று சொன்னால், ஒன்று அது தானாகவே அதற்கான கால நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ஊழ்வினை கர்மா என்னங்கிறத கண்டுபிடிச்சி உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பார்த்து சொல்லுங்கள் சாமின்னு தெரிஞ்சு அந்த ஊழ்வினை கர்மாக்கான முழுமையான பரிகாரங்கள் செய்ய வேண்டும். இது ரெண்டு தான் ஜெயிக்கிறதுக்கு வழி. அப்போ எப்படி பார்த்தாலும் விருச்சக ராசி என்பர்களே, இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. 12ஆம் அதிபதி 12ல் நல்ல ஸ்தானபலம் பெற்றிருக்கிறார். 12ஆம் அதிபதி ஸ்தானபலம் பெற்றிருக்கிறார். 7இலே குரு, 8இல் செவ்வாய். விருச்சக ராசிக்கு லக்னாதிபதி எதில் இருக்காருங்க? செவ்வாய் 8இல் இருக்கின்றார். சகோதர சகோதரி வழிகளாலே மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. எங்கள் தங்கச்சி கையெழுத்து போட மாட்டேங்குது, என் அக்கா கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, சித்தப்பா கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, அத்தை பையன் கையெழுத்து. உறவு முறைகளில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால், அதுவும் சகோதர சகோதரி வழிகளிலே பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அவையெல்லாம் இந்த மாதம் சரியாகி கையெழுத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. அதே போல் நிறைய இட அதிர்ஷ்டங்கள் உண்டு. விற்காத இடங்கள் விற்றுவிடும். ஒரு இடம் போவே இல்லை, மூவ் ஆகவே இல்லை, அந்த இடம் டக்குன்னு விற்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சீக்கிரமாக விற்றுரும். அதே போலத்தான் எனதருமை விருச்சக ராசி நேயர்களை, இட அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டு. ஒரு வேல்யூ ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க சாமி, நான் வந்து இவ்வளோ காசு கொடுத்து வாங்கினேன், வேல்யூ ரொம்ப கம்மியாக போகுது, இப்போ வந்து வேல்யூ அதிகமாகலாம். புரியுதுங்களா? அப்போ இட அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் ஒரு இடம் ரொம்ப நாளாக பார்த்துருக்கலாம், உங்களால் அதை வந்து ரிஜிஸ்ட்ரேஷனே செய்ய முடியாது, தள்ளி தள்ளி போயிட்டுருக்கலாம், அந்த இடம் உங்களால் வாங்க முடியும். அதே போல் இடத்த விற்கிறதுல நிறைய ப்ராப்ளம் இருக்கலாம், அசட்டில் ப்ராப்ளம் இருக்கலாம். அந்த இடத்த இந்த மாதம் நீங்கள் உங்களால் விற்க முடியும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். அந்த இடமே உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும் எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. அந்த இடமே ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும், நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் விருச்சக ராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம், இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால், ஏன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிளட்டு ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கும். அதே போல் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிவயிறு மேல் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் குறைவுகள் இருக்குமே ஆனால் விருச்சிக ராசி அன்பர்களே ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு இருக்கும். ஆயுள் பாவம் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் விருச்சிக ராசி அன்பர்களே. சரி, வருமானம் எப்படி இருக்கு சாமி இருக்கும்? தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், கம்பெனியாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஒரு ஹாஸ்டலாக வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது திருமண மண்டபமாக இருக்கலாம், மினி ஹால்ஸாக இருக்கலாம், தியேட்டர்ஸாக இருக்கலாம், எந்த ஒரு நிறுவனங்களாக இருக்கலாம், டெக்ஸ்டைல்ஸு, கோல்டு, ஹோல்சேல் பிஸ்னஸ்ஸு, விவசாயங்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சுருக்க நடத்தக்கூடியவங்க, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், கனிம வளங்களாக இருக்கலாம், மினரல்ஸாக இருக்கலாம், அதே போல் இந்த குவாரிகள், க்ரஷர்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் school, colleges, hospitals, restaurants, food industry, hotel industry, நீங்கள் எந்த தொழில் சுய தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த மாதம் சிறப்பான முறையில், அது அற்புதமான முறையில் வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும், பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, அதி அற்புதமான யோகம், நல்ல பணயோகம், தனயோகம் உண்டு. குறிப்பாக விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் குறையும். ரொம்ப அதிகமான கடன் இருக்குது சாமி, இந்த கடனை நான் எப்படி அடைக்க போகிறேன்னு தெரியல, இந்த கடனை எப்படி நான் அடைச்சிட்டு மீண்டு வரப்போகிறேன்னு தெரியல, அப்படி கடனை பற்றிய கவலையாக இருக்கா? கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, கடன் சுமைகள் குறையும். அதே போல் வருமானம் இல்லாமல் இருக்குதுங்க சாமி, இன்கம் இல்லாமல் இருக்குது, வருமானம் வழிவகும் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வருமானத்துக்கான வழிவகைகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எல்லாம் வந்து மிரட்டிட்டு போகிறாங்க, பணம் காசு கொடுத்த இடத்துல வந்து மிரட்டுறாங்க, அதிகாரம் பண்ணுறாங்க, பிளாக்மெயில் பண்ணுறாங்க, ஒரு மான அவமானங்களாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும் விருச்சக ராசி அன்பர்களே.
அதே போல தான் குடும்ப பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சச்சரவுகள், ஏன்னா மிதுன செவ்வாய் கண்டிப்பாக மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கும். மறைமுகமான எதிரிகள், கண்ணுக்கு தெரியாதவர்கள் கூடவே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் அதெல்லாம் கூட உடனடியாக கண்டுபிடிச்சி, சாமி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இது இன்னார் தான் செய்கிறாங்க, இல்லை இது யார் செய்கிறாங்கன்னு தெரியல சாமி, கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், தொழிலில் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், பதவி போட்டிகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போது எதிரிகளுடைய தொந்தரவுகள், மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. அதே போல தான் கணவன் மனைவி பிரச்சனைகள், இல்லை ஆண் பெண் அந்த வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். என் பொண்ணு நல்ல பொண்ணு சாமி, இப்படி தான் இருந்தது, எப்படின்னே தெரில. என் பையன் நல்ல பையன், எப்படி இருந்தான், எப்படி தான் போனான்னு தெரியல. அல்லது எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், என் மனைவி ரொம்ப நல்லவங்க. குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரிந்த உறவுகள் மீண்டும் வீட்டை விட்டு வெளியில் போனவங்க மீண்டும் வீட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் குறையும். அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எனதருமை விருச்சக ராசி நேயர்கள், இந்த மாதம் ஐப்பசி மாதம், அடுத்தது கார்த்திகை மாதம், ரெண்டு மாதமும் உங்களுக்கு நல்லது தான், வருமானம் வரக்கூடியது தான். ஆகையினால வருமானங்கள் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, இந்த மாதம்தான் வேலை போச்சு, எனக்கு 2 மாதமாது, 3 மாதமாது, 6 மாதமாது, எனக்கு இந்த மாதம் வேலை கிடைக்குமா? நிச்சயமாக புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும், ஒரு ப்ரமோஷன்ஸ் இருக்கும். 8இல் செவ்வாய், நீங்கள் சற்றும் எதிர்பாராத வகையிலே, எல்லாம் ரொம்ப நாளாக மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, டக்குன்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும்.
அல்லது வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் என்ன இப்படி பண்ணிட்டாங்க சாமி, பாருங்க நான் இவ்வளோ நம்பிக்கையாக இருந்தேன், 8 வருஷமாக வேலை செய்கிறேன், 10 வருஷமாக வேலை செய்கிறேன், 18 வருஷமாக வேலை செய்கிறேன், 22 வருஷமாக வேலை செய்கிறேன், திடீர்னு என்னை இப்படி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரிலாம் திடீர் பாதிப்புகள் இருக்குமே ஆனால், அல்லது திடீர் பிரச்சனைகள் இருக்கும், வேலை செய்கிற இடத்துல திடீர் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அந்த பிரச்சனையெல்லாம் கூட விலகுவதற்கு, தீர்வு காண்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது சாமி, இது எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லி கேளுங்க. அப்போ வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும், குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, தொழில் அதிபர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட விருச்சக ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த மாதம் நல்ல யோகமான மாதமாக அமைகிறது. அப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். விருச்சக ராசி என்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன? நீங்கள் எல்லாமே கரெக்டாக சொல்கிறீங்க சாமி, ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, நீங்கள் அதை சொல்லவே இல்லை, நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவீங்கன்னு. ஸோ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு எது நடக்கணும், உங்களுக்கு எது வேண்டும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.